அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ், பரபரக்கும் உலக அரசியல். ஜியோ பாலிடிக்ஸில் பெரிய அளவுக்கான உற்று நோக்கக்கூடிய சம்பவங்க. ஏன்னா மோடி அவர்கள் வந்து சீனா, சீனாவுக்கு அப்புறம் எஸ்சிஓ சம்மிட், இந்த எஸ்சிஓ சம்மிட்டை பார்த்துட்டு அமெரிக்கா தரப்பில் ஒரு அறிவிப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இதுக்கப்புறம் வரி விதிக்க முடியுமா முடியாதான்ற மாதிரி அங்கே ஒரு முக்கிய கட்டம் அடைந்திருக்கிறது. அதனால் ஒரு கொஞ்சம் டீட்டெயில் டெப்த்தாக அனலைஸ் பண்ணிடலாம். அது இல்லாமல் இங்கே நிறைய ஊடகங்கள் இன்னும் வந்து தமிழகத்துக்கு பேர் ஆபத்து, உருகுலையும் தமிழகம்ன்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அதனால் கொஞ்சம் டெப்த்தாக அனலைஸ் பண்ணிடலாம். நிஜமாவா உண்மையாக நம்பலாமான்ற மாதிரி இன்னும் மற்ற சம்பவங்கள் நிறைய பேசலாம் நம்ம. ஏன்னா அங்கே ரஷ்யாவுக்குள்ளார நடந்த சம்பவம் சரி, திடீர்னு ஒரு மிகப்பெரிய மாபெரும் திருப்பம் என்னென்னா ஜெலன்ஸ்கி வந்து இந்தியாவுக்கு ஒரு அழைப்பு கொடுத்துருக்கிறாரு. என்னப்பா எலியா அம்மனமாக ஓடுது, அதை பற்றி நம்ம பேசிடலாம். இன்ட்ரடக்ஷனில் உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குல்ல, இன்னும் உள்ளே போனால் வச்சு செய்ய போகிறோம். வாங்க, இன்றைக்கி ரொம்ப சூப்பரான அருமையான பதிவு நான் நினைக்கிறேன். நீங்கள் ஃபைனலாக முடிச்சதுக்கப்புறம் ஒரு கமெண்ட்டை அப்படியே தட்டி வீசுங்க. ம் சரியா? ஸோ வீடியோ பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். மாபெரும் ஒரு சந்தேகம், சந்தேகம் இல்லை, எலி அம்மனமாக ஓடுதுன்னு தெரியல. திடீர்னு அன்னைக்கு ஜெலன்ஸ்கி நான் இந்தியாவுக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறார். திடீர்னு அன்றைக்கி பிரதமர் மோடி அவர்கள் மோடி கிட்ட நான் பேசினேன், இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன, உங்களோட உதவிகள் என்ன, நிச்சயம் அடுத்தடுத்த திருப்பங்கள் என்ன, எல்லாத்தையும் நாங்கள் டீட்டெயிலாக டெப்த்தாக பேசணுன்ற மாதிரி சொன்னாங்க. மோடி அவர்களும் தனது எக்ஸலத்தில் வந்து பதிவு போட்டிருந்தார். ஆமாம் ஆமாம் ஜெலன்ஸ்கி வந்து பேசினாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை இந்தியா வந்து நடுநிலை வைக்கிறது கூப்பிட்றாங்களா அப்படின்னும் போது எனக்கு வடிவேல் ஞாபகம் தான் வருது. யார் இப்போது நிலைமைக்கு உக்ரைன் கிட்ட பேச்சுவார்த்தை போனாலும் ஒரே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான், திரும்ப திரும்ப பேசுகிற நீ, திரும்ப திரும்ப பேசுகிற நீ, போன நாடு வந்து கொஞ்சம் அசிங்கப்படுத்தி தான் அனுப்புகிறாங்க. நம்ம என்ன சொன்னாலும் நம்ம அவங்க நம்ம பேச்சே உள்வாங்கிறதே இல்லை. ஒரு பேச்சுவார்த்தை அப்படின்னா ஒரு முன்ன பண்ண ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்குங்க. ரெண்டு பேருமே ஃபிக்ஸ்டாக உட்காந்துருக்காங்க. அப்போ நாட்டாமன்னு ஒரு ஆள் போயிட்டு கடைசியில் நம்ம அசிங்கப்பட்டு வெளியே வர வேண்டியதா, அது யாராக இருந்தாலும் சரி. அது அந்த சூழ்நிலை தான் ரஷ்யா உக்ரைன் பேச்சு பா பேச்சுவார்த்தை பொறுத்த வரைக்கும். பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு முன்பே இரண்டு நாடுகளும் இப்படி இருக்கிறாங்க. அதனால் திரும்ப திரும்ப பேசுகிற நீ கதை தான். ஸோ பார்க்கலாம் அங்கே நடக்கிற நிகழ்வுகள். இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிட்டு போயிடுறேன். எமினி ஹவுதிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அவங்க எமினிக்கள் வந்து அதிகாரப்பூர்வ செய்தியை குறிப்பில் நான் டெலகிராமில் கூட உங்ககிட்ட ஷேர் ஷேர் பண்ணியிருந்தேன். அவங்களுடைய பிரைம் மினிஸ்டர் இறந்து போனதை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏமனுடைய prime minister Ahmed Khalaf Al Rahawi அவர்கள் தாக்குதலில் இறந்து போனதாக சொல்கிறாங்க. நான் கூடுதல் தகவலும் சொல்லிடுறேன், மறுவைத்த நபர்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க. எப்போ இந்த தாக்கல் நிகழ்த்தன்னா கரெக்டாக அமைச்சரவை கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அவரோடு இணைந்து முக்கிய இலாக்குகள், முக்கிய துறைகளான அமைச்சர்கள் வந்து நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க.
ஏன் இந்த அமைச்சர்களோட இறப்பை வந்து அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்கன்னா, அடுத்த கட்ட அமைச்சர்களை அனௌன்ஸ் பண்ணிட்டு தான். நினச்சி பாருங்க, ஒரு பிரதமர் பிரதமரோடு இருக்கக்கூடிய அத்தனை அன அமைச்சர் சகாக்களை இறந்து போயிட்டாங்கன்னா நாடு எம்டியான கணக்கு தான். இன்னும் மக்கள் பேனிக் ஆகிடுவாங்க. இதை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கே அவங்க ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டாங்க. அதனால இதுக்கப்புறம் நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சுட சுட அப்படி மெதுவாக வரும். பட் இது பெரிய ப்ரூட்டல், இல்லைன்னா ப்ரூட்டல் அட்டாக் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு தாக்குதல். இன்னும் செய்தி எங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அடுத்த தாக்குதல் நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்ற மாதிரி இன்றைக்கி கேட்ஸ் அவர்கள் வந்து மறுபடியும் இஸ்ரேல் தரப்பில் சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். இன்னும் மீதி தகவல் நான் ஃபைனலாக சொல்கிறேன். நான் மிக முக்கியமான தகவல், இங்கே நம்ம ஊடகங்கள்லாம் வந்து ரொம்ப வேதனையாக கொஞ்சம் கொஞ்சம் கடந்த ரெண்டு நாட்களாக சோறு கூட சாப்பிடாமல் இருக்கிறாங்க. என்ன காரணம்னா, அந்த பதிவு பாருங்களேன். ஐம்பது பர்சன்ட் வரி உருகுலைந்த உருக்குலைந்த தமிழ்நாட்டு நிறுவனங்கள், ரொம்ப முக்கியங்க. உருக்குலைந்த தமிழ்நாட்டு நிறுவனங்கள், தமிழ்நாட்டு நிறுவனங்கள் அப்படி உருக்குலைஞ்சு போச்சு, ஒன்றுமே இல்லை, சாப்பாடு தண்ணி இல்லாமல் மக்கள் கஷ்டப்படுறாங்க. நம்ம அந்த ஐம்பது பர்சன்ட் வரினால இந்தியா இறக்குமதி வந்து பெரிய அளவுக்கு புறக்கணிக்கிறாங்க அமெரிக்கா நிறுவனங்கள். இந்த புறக்கணிப்பினால தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் கடும் பாதிப்பு, பல லட்சம் தொழிலாளர்கள் வேலை இழக்கும் அபாயம் அப்படின்னு போட்டிருக்காங்க. சரி, இதில் இருக்கக்கூடிய மித்தை நம்ம பார்த்துடலாம். ஏன்னா தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசாங்கமும் சரி, இங்கே இருக்கக்கூடிய ஊடகமும் சரி பயங்கரமாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்களே. ஆனால் இதே மாதிரி மற்ற மாநிலங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்களான்னா மற்ற மாநிலங்களோட செய்திலாம் அந்த அளவுக்கு இல்லைன்னு தான் எனக்கு தெரியுது. இங்கே ஒரு ஏதோ ஒரு வகையில் சொல்ல விரும்புகிறாங்க, மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சொல்ல விரும்புகிறாங்க. என்ன சொல்ல விரும்புகிறாங்கன்றதையும் தாண்டி இந்த ஒரு சார்ட்டை பாருங்களேன். இது நம்ம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுல ரொம்ப டாப் மோஸ்ட் பொசிஷனில் ட்ரக், அதாவது மருந்து மாத்திரைகள் தான் நம்ம அதிகமாக ஏற்றுமதி பண்ணுறோம். அதுக்கு வந்து வரி கிடையாதுங்க, நம்ம தொடர்ந்து ஏற்றுமதி பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்புறம் டெலிகாம் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குல்ல, அதற்கு கூட என்ன பண்ணிட்டாங்கன்னா வரி கிடையாது, குறைவாக தாங்க இருக்குது நம்ம டாப்பாக. அடுத்து வந்து இந்த கல்லெல்லாம் செதுக்கி அனுப்புவாங்க, ப்ரிசைஸ்டு ஸ்டோனு. மூன்றாவது கண்டிஷன் அஞ்சு புள்ளி ஏழு பில்லியன் அளவுக்கு பண்ணுறோம் நம்ம. ஆல்மோஸ்ட் இது வந்து ஒரு குவார்டர்லி இயர்னு சொல்லுவாங்க, ஒரு ஆறு மாதத்துக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருடைய ஆறு மாதத்துக்கு எடுத்தது அஞ்சு புள்ளி ஆறு பில்லியன் பக்கம் வருதா. அடுத்தது பெட்ரோலியம் ப்ராடக்ட். இதில் இது வரைக்குமே நம்ம தமிழகம் இருக்கா அப்படின்றது நீங்கள் நோட் பண்ணிக்கணும். இதில் வந்து தமிழக நிறுவனங்கள் எங்கேயா பாதிக்கிறதா இல்லை. அடுத்து வந்து கோல்டு அண்ட் ஜுவல்லரினா எங்கே யார் நிறுவனம்னா அது குஜராத் இருக்காங்க அவங்க. இப்போ ஜுவல்லரி, கோல்டு அண்ட் ஜுவல்லரி பெருசாக பாதிக்கப்படுது. அப்படி இருந்தாலும் தங்கம் விலை குறைஞ்ச பாடெல்லாம் ஏறிட்டுல போகுது. அப்புறம் காட்டன் பருத்தி வகைகள் இருக்குல்ல, அது வந்து மூணு புள்ளி ஒரு பில்லியன், அதுவுமே அது. அப்புறம் ஐரன் அண்ட் ஸ்டீல் வந்து ரெண்டு புள்ளி ஒன்பது பில்லியன். இங்கே தாங்க நம்ம வரோம் கடைசியிலிருந்து மூன்றாவது பிளேஸ் காட்டன் அண்ட் ஃபேப்ரிக். ஒட்டுமொத்த ஏற்றுமதியில் அமெரிக்காவுக்கு நம்ம ரெண்டு புள்ளி ஏழு பில்லியன் தான் ஐயா நம்ம பண்ணுறோம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க ஐயா, நம்ம எவ்வளோ பண்ணுறோம், ரெண்டு புள்ளி ஏழு பில்லியன் ஒட்டுமொத்த இதில். அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் மரைன் ப்ராடக்ட் வந்து நம்ம பண்ணுறோம். சரி, அமெரிக்கானுடைய மொற்றைய மொத்த ஏற்றுமதியில் நம்ம இந்தியானுடைய பங்கு எவ்வளோ டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னா நாலு புள்ளி முப்பத்தி ஏழு பர்சன்ட். மீதி எல்லாமே அவங்க ஜப்பான் கிட்ட, South Korea, Honduras, Spain, Colombia, Guatemala போன்ற நாடுகள்கிட்ட வாங்குறாங்க. இதில் நான் இன்னொரு விஷயத்தையும் நான் புரிய வைக்கிறேன். எங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் டென் நிறுவனங்கள் யாரெல்லாம் அதிகமான அளவுக்கு டெக்ஸ்டைல்ஸ் ஏற்றுமதி பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிதின் ஸ்பின்னர் லிமிடெட்னு சொல்லிட்டு பதிமூணு புள்ளி ரெண்டு பர்சன்ட். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நிறுவனங்களோட பர்சன்டேஜோட நான் போட்டிருக்கேன் நான். இதில் அந்த டாப் இரண்டு கம்பெனியோட நிறுவனங்கள் யார் அப்படின்னா, ஒன்று வந்து ராஜஸ்தானில் இருக்குது, இன்னொன்று வந்து கொல்கத்தாவில் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று வந்து குஜராத்லேயும் இருக்குது, தேர்டு ஃபோர்த்தில். இப்போ ஒட்டுமொத்தமாக தமிழக நிறுவனங்கள் பார்த்தோம் அப்படின்னா கடைசியிலேருந்து ஒரு மூன்று நான்கு நிறுவனங்கள் இருக்கும். ஆனால் இதில் என்ன நம்ம பேசிக்காக புரிஞ்சிக்கலாம்னா, இந்த நிறுவனங்கள் அவங்க ஆர்டர் எடுத்தால் கூட அவங்க தமிழகத்தில் வந்து திருப்பூரில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. அப்போ இந்த நிறுவனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்து அவங்க ஏற்றுமதி பண்ணுறாங்க. நம்ம அதை கிளியராக புரிஞ்சுக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களும் டைரெக்டாக ஏற்றுமதி பண்ணுறாங்க, இல்லைன்னா இல்லை. ஆனால் இவங்களுக்கான மேஜர் ஹப் எங்கன்னா அந்த பத்து கம்பெனி தான் நான் சொன்னது தான். அந்த பத்து கம்பெனியில் டாப் அஞ்சாறு பொசிஷனில் இருக்கிறது. அந்த சரி, நம்ம நம்மளுக்கும் அவங்களுக்கும் என்ன அப்படின்னா, நம்ம நேரடியாக ஏற்றுமதி பண்ணுறத விட இந்த நிறுவனங்கள் கொடுத்து ஏற்றுமதி பண்ணுறோம், ஒரு சில வந்து டைரெக்டாக ஏற்றுமதி பண்ணுறோம். ஆனால் இந்தியா லெவலில் அதிகமாக ஸ்டிச் பண்ணி ப்ரொடக்ஷன் பண்ணுறதுல ஒரு இருபத்தி ஆறு புள்ளி எண்பத்தோரு பர்சன்டேஜ் வந்து தமிழ்நாடு, குறிப்பாக நம்ம எங்கே பார்க்கலாம், எங்கே திருப்பூரில் பார்க்கலாம். சரி, அந்த திருப்பூரில் வந்து அதிகமான வேலை செய்கிற மக்கள் யார்? நம்ம தமிழ்நாட்டு மக்களை விட வேறு யாருங்க அதிகமாக இருக்கிறாங்க? திருப்பூரில் பனியன் வேலை செய்கிறதுல தமிழ்நாடு மக்களை விட நீங்கள் போய் லிஸ்ட்னா வடக்கன்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க. அது இங்கே இருக்கிற கட்சிகளோட பாஷையில் சொன்னால் வடக்கன்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்மளோட அவங்க பாதிக்கப்படுறாங்க ஒன்று. ஆனால் ஏற்றுமதி நிறுவனங்கள் பாதிக்கப்படுகிறதா என்றால் பாதிக்கப்படுகிறது. இங்கே சொல்கிற ஊடகங்களின் ப்ரொஜெக்ஷன் படி அவ்வளோதான். என்னது நிலைக்குலையும், அது என்ன உருக்குலைந்த, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், உருக்குலைந்த தமிழகம் அப்படின்ற அளவுக்கெல்லாம் இருக்கா அப்படின்னா உங்களுக்கு ஃபைன்லாம் வந்து சொல்லிட்டேன். இது மக்கள் மத்தியில் ஒரு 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 ப்ரொஜெக்ட் பண்ணி அவ்வளோதான் அமெரிக்கா வரி போட்டதுனால நம்ம தமிழ்நாடே மூழ்கிடுச்சு, இனி தமிழ்நாடு வந்து வீழ்ச்சி அடைகிறதுக்கான காரணம் அமெரிக்கா வரி போட்டு இங்கே வந்து எங்கள் அரசாங்கம் சரியில்லைன்னு ஒரு பிம்பத்தை கொண்டு வர்றதற்காக தான் இவங்க ட்ரை பண்ணுறாங்களோ அப்படின்னு ஏன் மனசுக்குள்ளே தோணுது. ஆக்சுவல் ஃபேக்ட் என்னென்னா, ரொம்ப ஐயோ அவங்க வரி போட்டாங்க எனக்கு பயமாக இருக்குங்க அப்படின்ற அளவுக்குலாம் இல்லைங்க. அவங்களுக்கு அதை விட பாதிப்புங்க. நான் உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? இப்போ அலுமினியம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்க நாட்டுக்குள்ளே தயாரிக்கிறதுனால அதிகமான வரி போட ஆரம்பித்தாங்க. அதனால் அவங்க அந்த அலுமினியத்தினோட விலையை மட்டும் பாருங்கள், சும்மா உங்களுக்கு சின்ன எக்ஸாம்பிள் தான். டன்னுக்கு வந்து இருக்கிறதுலே வேர்ல்டுலேயே அமெரிக்கா தான் அதிகமாக கொடுத்து வாங்குறாங்க வரி உயர்த்தினதுனால. அடுத்தது வந்து ஐரோப்பா, அதுக்கப்புறம் கீழே பாருங்கள் ஜப்பான். இதனால் யாருக்கு லாஸு? அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு தான் லாஸு. சரி, இந்த வரியும் வந்து இதுக்கப்புறம் அவங்களால தொடர்ந்து கன்சிஸ்டாக நம்ம மற்ற நாடுகளுக்கு மீது போட முடியுமா அப்படின்னா கூட அதுவுமே ஒரு சட்ட சிக்கலுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஒரு பொருளாதார அவசர சூழ்நிலை சட்டத்தை பயன்படுத்தி தான் இவங்க இப்போ இருக்கக்கூடிய இந்தியா சீனா மீதெல்லாம் வரி விதிக்கிறாங்க. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க, பொருளாதார அவசர சட்டம். ஆனால் அந்த அவசர சட்டத்தின் கீழே இப்போ எதிரி நாடுகளுக்கு வர்த்தக செய்ய வந்து தடையை பொறுத்த வரைக்கும் இப்போ அவர் வந்து சரியாக பயன்படுத்தலான்றாங்க. இதை யார் வந்து கோர்ட்டில் கேஸ் போடுறது அப்படின்னா எதிர்கட்சிகள். எதிர்கட்சிகள் அங்கே என்ன பண்ணாங்க, ஒரு பன்னெண்டு மாநிலங்கள்ல இருக்காங்க. ஒரு அவங்களோட சேர்ந்து ஒரு ஐந்து தொழில் நிறுவனங்கள் சேர்ந்து கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து சட்டவிரோதமானதுன்னு சொல்லிட்டு மேல்முறையீடு பண்ணுறாங்க. அப்போ கோர்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, மொத்தம் பதினோரு நீதிபதிகள் அடங்கிய குழு. இந்த பதினோரு நீதிபதிகளில் ஏழு பேர் வந்து ட்ரம்ப் வந்து அதிகார வரம்பை மீறி வரிகளை விதிக்கிறான்னு சொல்லிட்டார். நாலு பேர் தான் அவருக்கு ஆதரவாக தீர்ப்பு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அப்போ பதினாலாம் தேதி வரை, அக்டோபர் பதினாலாம் தேதி வரைக்கும் மேல்முறையீடு செய்ய அவங்க அவகாசம் கொடுத்துருக்காங்க. இவங்க ஒருதலை பட்சமாக சொல்கிறாங்க. அப்போ அங்கேயே பெரிய ஒரு இம்பாக்ட் இருக்குங்க. அவசரப்பட வேண்டாம், நம்ம கண்டிப்பாக ஜெயிப்போம், அதெல்லாம் எந்த மாற்று கருத்துமே கிடையாது, கெத்து காட்டலாம். ஆனால் அதுக்குன்னு நம்ம பிடிக்கலன்றதுக்காகலாம் தவறான செய்தியை வந்து பரப்பக்கூடாதுல்ல. காலையிலேருந்து பாருங்கள் எக்ஸலத்தில் ட்ரம்ப் is dead, இறந்தே போயிட்டாருன்ட்டார். பாவம் மனுஷன் ஏதோ கையில் ஒரு சின்ன இஷ்யூ இருக்கிறதுனால இறந்தே போயிட்டார். நான் அவர்கிட்ட இருந்து எக்ஸலத்தில் இருந்து எதிர்பார்த்தேன் நான். ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, சரி சரி கற்றுங்க நீங்கன்னு சொல்லிட்டு கோல்ஃப் விளையாட போயிட்டார். மனுஷன் ஜாயா சனி ஞாயிறு இல்லை, வழக்கமாக எங்கே இருப்பார் அவர், பேரன் பேத்தியோட கோல்ஃப் விளையாட போயிட்டார். இந்த செய்தியை பார்த்த உடனே எனக்கு என்ன ஞாபகம் வந்தது அப்படின்னா, இப்போ வடிவேல் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தூது வாப்பான்னா எதிரி நாடு வந்து போரிட்டு ரிட்டனே போயிட்டாங்க மன்னிப்பு கேட்டுட்டு. கடைசியில் வடிவேல் நீண்டு விழுந்துட்டு ஐயா என்னை விட்டுருங்கன்னு வரல, போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு தூதுர் வராரு, மன்னா எதிரி நாட்டு நம்ம மீது படையெடுக்க வராங்கன்றாங்களா, அந்த மாதிரி தான் அந்த செய்தியை பார்க்குறேன். உங்ககிட்ட சொல்லி எத்தனை நாள் ஆச்சுங்க இந்த செய்தி? ஒரு இருபது இருபது நாளே இருக்கும்ல. போர் நிறுத்தத்திற்கு உதவிய தனக்கு நோபல் பரிசு வழங்க பாகிஸ்தான் காத்துட்ருக்கு, ஆனால் இந்தியா எதுவுமே சொல்லலை, அது இல்லாமல் நாங்கள் தான் போர் நிறுத்தணும்னு அவங்க ஒத்துக்கல, அதனால தான் இந்தியாவுக்கும் அவங்களுக்கும் பெரிய பிரச்சனை வரும்னு இன்றைக்கி தாங்க ஐயா புறாவே வறுத்து சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து சேர்றாங்கன்ற மாதிரி தான் இந்த நியூஸ் இன்றைக்கி தான் இன்னைக்கு வந்து சேர்ந்துருக்கிறதுன்னு கூடுதல் தகவல். நன்றி தந்தி டிவி, நன்றி, ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுட்டீங்கன்றது ஒன்று. அப்புறம் நம்ம இன்னொரு ஆங்கிளில் கூட பார்த்துடலாங்க. இப்போ மோடி அவர்கள் வந்து அங்கே ஜப்பான்கிட்ட போயிட்டாரு, ஜப்பான்கிட்ட அடுத்தடுத்த ஒப்பந்தங்கள் போடுறோம். ஸோ கண்டிப்பாக அமெரிக்கா வந்து நோட் பண்ணுவாங்க, சரி ஓகே என்னெல்லாம் ஒப்பந்தம் போடுறாங்க, நம்மளுக்கு எதிராக இருக்கா இல்லை அவங்களுக்கு சாதகமாக இருக்கான்றதெல்லாம் கண்டிப்பாக அனலைஸ் பண்ணுவாங்க. அங்கே முடிச்சுட்டு எஸ்சிஓ சம்மிட்டுக்கு வராங்க. எஸ்சிஓ சம்மிட் வந்து ஒரு எப்போதுமே இல்லாத அளவுக்கு ஒரு திருப்பம் பெற்றிருக்கிறது. ஏன்னா நம்ம ஒரு ஏழு வருஷமாக இந்தியா வந்து அதில் பங்கு பெறல, அங்கே சீனாவுக்கு போகல. மோடி அவர்கள் அங்கே வந்திருக்காங்க, வரவேற்பு பயங்கரமாக இருக்குது. பாகிஸ்தான் வழக்கமாக போகிறாங்க, ஷபாக் ஷெரீப் போகிறாங்க, சரி பார்க்கலாம். பட் இந்த எஸ்சிஓ சம்மிட்டில் ஏன் ரொம்ப பிரதிநிதித்துவம் பெறுகிறது என்றால், China, Kazakhstan, Kyrgyzstan, Russia, Tajikistan, Uzbekistan, India, Pakistan இவங்க தான் மெம்பர் ஸ்டேட்டுங்க. மீதி அப்சர்வ் ஸ்டேட்டு, அப்புறம் டைலாக் பார்ட்னர், கெஸ்ட் பார்ட்னர்ஸ் இவங்க எல்லாம் சேர்த்தி தான் அந்த கூட்டம். பட் இவங்களுக்கு எல்லாம் என்ன பாதிப்புனா அதிகமான அளவுக்கு வரி விதிச்சிருக்காங்க ஏசிய நாடுகளில். இந்தியா ஐம்பது பர்சன்ட்டு, சிரியா நாற்பத்தி ஒன்று, மியான்மார் நாற்பது, லாவோஸ் நாற்பது, ஈராக் முப்பத்தஞ்சு, சீனா, கசகஸ்தான் இருபத்தஞ்சு, வியட்நாம் இருபது, இலங்கை இருபது. ஸோ பெரிய அளவுக்கு வரிகளால் பாதிக்கப்படுறதுனால அடுத்த கட்ட ஸ்டெப்பு எடுக்கிறாங்களா இல்லை வழக்கம் போல் கல்யாணம் கூட்டம் மாதிரி பேசிட்டு ஒன்றுமே ஆக்ஷன் இல்லாமல் வராங்களான்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். ஆனால் நான் முன்கூட்டி இது இதை மட்டும் நான் பில்டப் கொடுக்க விரும்பலை. ஏன்னா நான் ஏற்கனவே கடந்த ஐந்து வருடத்தில் நான் பர்சனலாக அனுபவப்பட்டிருக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு சம்மிட்டில் எல்லாரும் ஒன்றா கூட்டி சும்மா மைக் கிடைக்குதுன்றதுக்காக பேசியிருக்காங்க. இன்னும் பெருசாக ஒரு தாக்கத்தையும் இம்பேக்டையும் எனக்கு ஏற்படுத்தலைன்னு தான் நினைக்கிறேன் நான். ஏற்படுத்தியிருக்காங்க எதில் அப்படின்னா, இப்போ க்ரீன் எனர்ஜி ரெவல்யூஷன், அப்புறம் எலக்ட்ரிக் இம்ப்ரூவ் பண்ணணும், அந்த மாதிரியான விஷயங்கள்ல ரெவல்யூஷன் வருதுன்னா வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் சைலண்ட்டாக அப்படியே போயிட்டு இருக்கு, அதுக்கான நிதிகளை ஒதுக்குறாங்க. அதையும் தாண்டி இது ஏன் ஊடகங்கள் ரொம்ப பெருசு பண்ணுறாங்க? இன்றைக்கும் நான் ஒரு ஊடகங்களில் பார்த்தோம், ட்ரம்ப்பின் தூக்கத்தை கெடுத்த எஸ்சிஓ அப்படின்னு போட்டிருக்காங்க. அவர் தூக்கத்தெல்லாம் கெடுக்கல, அவர் வந்து ஈஸியாக விளையாடிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம இந்த அளவுக்கு பில்டப்லாம் கொடுத்துட்டு கடைசியில் இவங்க அமெரிக்காவுக்கு எதிரான நடவடிக்கைகளை சும்மா மைக்கை பிடிச்சிட்டு ஆஹோன்னு எல்லாரும் பேசிட்டு கடைசியில் டீயும் பிஸ்கெட்டை சாப்பிட்டு கல்யாணம் கூடத்தில் விருந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கிற லிங்கை வச்சுட்டு வந்துடுறாங்களா இல்லை பயன்படுத்துகிறாங்களா அப்படின்றது ஒரு மூணு மாதத்துக்குள்ளே தெரிஞ்சிடும். நான் முன்கூட்டியே இதை மட்டும் நான் சொல்ல விரும்பவில்லை. ஏன் நான் இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமாக சொல்கிறேன்னா, இதை விட ரொம்ப கடுமையாக ஆக்ரோஷமாக வெறித்தனமெல்லாம் பேசினாங்க. இதே எஸ்சிஓ சம்மிட்டில் டாலருக்கு எதிராக மாற்றங்களை எடுக்க வேண்டும், முடிவெடுக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும்லாம் பேசினாங்க. ஆனால் நடக்கலை. பட் இந்த டைம் என்னன்னா, இந்தியா எகைன்ஸ்டாக இருக்கிறனால சீக்கிரமாக நடக்குமான்னு ரஷ்யாவும் சீனாவும் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அந்த ஒரு எதிர்பார்ப்பு ஃபுல்ஃபில் ஆகுதா அப்படின்றதான் நம்ம பொறுத்து இருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம். ஏன் அப்படின்னா எஸ்சிஓ சம்மிட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம மெம்பர்ஸ் எல்லாம் ஜிடிபி முப்பத்தி நாலு புள்ளி ரெண்டு பர்சன்ட், அதே அமெரிக்கா வந்து பதினாலு புள்ளி எட்டு பர்சன்ட் இருக்கு. ஸோ நம்ம குளோபல் ஷேர் வந்து நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் இருக்குது, பட் அமெரிக்கா நாலு புள்ளி மூணு பர்சன்ட் இருக்குது. அதனால் மூன்று நாடுகளுடைய பேச்சுவார்த்தையை ரொம்ப உன்னிப்பாக நோட் பண்ணுவாங்க. சீனா, இந்தியா, ரஷ்யா இதை மூன்றையும் பயங்கரமாக உற்று நோக்கிட்டு இருப்பாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். கடைசியாக ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க ட்ரம்ப்பினுடைய அட்வைசர் பீட்டர் நவ்ரோ அவர்கள் என்னென்னா, நட்பு உங்களுக்கு முக்கியம் அப்படின்னா நீங்கள் ரஷ்யா கிட்ட வாங்காதீங்க, ஆனால் நாங்கள் மட்டும் வாங்குவோம். எப்படி? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாங்கள் மட்டும் வாங்குவோம், ஆனால் நீங்கள் மட்டும் வாங்கக்கூடாதுன்றாங்க. திடீர்னு இன்றைக்கி என்ன ஆச்சே தெரியல, நியூயார்க் டைம்ஸ் ஓடி வந்து ஆமாம் ஆமாம் ட்ரம்ப் அவர்கள் நிறைய தடவை ஃபோன் பண்ணார், மோடி எடுக்கலை அப்படின்ட்டுலாம் மறுபடியும் ஏற்றி விட்டுட்டு இருக்காரு. அவர் தான் சொல்லிட்டார்ல, ஃபேக் நியூஸு அப்படின்னு சொல்லிட்டாரு. மறுபடியும் மறுபடியும் ஊடகங்கள் என்னத்தை கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய செய்தி குறிப்புகளோ யாருமே சொல்லலை. அப்போ நீங்கள் என்ன விளைவிக்க விரும்புகிறீங்க? என்ன கடுமையாக ஹிட் அடிங்கன்னு சொல்ல வரீங்களா என்னன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம் கூட. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நகர வேண்டிய தருணம். எங்கன்னா உக்ரைன் நோக்கி போக வேண்டிய தருணம். இந்த ரஷ்யா உக்ரைன் வாரில் பெரிதும் பலனடைஞ்சது யார் அப்படின்னா அது வடகொரியாவை சொல்கிறாங்க. வடகொரியா கடந்த எட்டு வருடங்களில் இல்லாத அளவுக்கான வளர்ச்சி இப்போ பயங்கரமாக வளர்ந்துட்டு இருக்காங்களாம். இது வந்து இந்த வளர்ச்சி அவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்களாம். காரணம் ரஷ்யாவுடன் ஏற்பட்ட ஒரு நட்பு தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி ரஷ்யா நட்புல இல்லை, அதனால் ரொம்ப பீக்கில் இருக்காங்க வடகொரியா. அவங்க ஒரு பாசிட்டிவ் மோடில் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு சமயம் என்னென்னா இன்றைக்கி யூகே, ஃப்ரான்ஸ் அவங்க ஜெலன்ஸ்கி எல்லாருமே கேக்கை ஊட்டி கொண்டாடிக்கிட்டாங்க. இல்லையே போடுங்களே வெடியே ஊட்டுங்களே கேக்குன்ட்டாங்க. எதுக்கு தெரியுங்களா? கிரம்லினுடைய மெயின் பேங்க் ஒன்று ஆல்மோஸ்ட் காலி ஆகிட்டோம், ரெசிஷன் கண்டிஷன் வந்துட்டோம் ஆ அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டாங்களாம். அது அவங்க சொன்னாங்களான்னா சொல்லலை, பத்திரிகைகள் அரசல் புரசலாக மறுவைத்த நபர்கள் சொன்னதாக சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. சரி, ஓகே. அப்படியே இந்த பக்கம் கொஞ்சம் திரும்பி பார்த்தீங்கன்னா பரவாயில்லையே, வேர்ல்ட் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இன்னைக்கு என்ன அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா அது மற்றவங்கள சொல்லலை, ஐஎம்எஃப் இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்த காலி பெயில் அவுட் ஆகிறது பிரான்ஸ், பிரிட்டன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், முடிஞ்சதுன்ட்டாங்க. இப்போ அங்கேயே விட இப்போ நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், முடிச்சிருப்பா உங்கள் கதையை. நான் கொஞ்சம் நாளாகவே கதறிட்டு இருக்கேன். பிரான்ஸும் ஜெர்மனியும் இடையில, அதுவும் ஜெர்மனி வந்து கடந்த பத்து இருபது இருபது வருடங்களாக ஒரே சமயத்தில் முப்பது லட்சம் மக்களுக்கு வேலை இல்லாமல் இருந்ததில்ல, இதுதான் ஃபஸ்ட் டைமாக வேலை இழந்திருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டு வந்து ஆல்மோஸ்ட் ரோல் அவுட் ஆயிடுச்சுன்றாங்க. ஸோ ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலை. பட் இந்த சூழ்நிலை தான் நம்ம தமிழ்நாடு அங்கே சென்றிருக்கிறது. எந்த அளவுக்கு இனி ஈர்க்க போகிறாங்கன்னா, ஜெர்மனி ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இப்போ இருக்காங்க. நிறைய நிறுவனங்கள் வெளியேறாங்க. மூன்று நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு வார்னிங் கொடுத்துட்டாங்க ஐஎம்எஃப் வந்து. ஜெர்மனி, பிரான்ஸ், யூகே அந்த மும்மூர்த்திகளுக்கும் கூடியவர்களும் உங்களை காப்பாற்றிக்கோங்கன்ட்டாங்க. அவங்க எப்படி காப்பாற்ற போகிறாங்கன்றதா நம்ம இனி பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம் கூட. பட் இதை நம்ம பாசிட்டிவாகவும் பார்க்கலாம், நெகட்டிவாகவும் பார்க்கலாம். ஸோ அதை எப்படி பார்க்குறீங்களோ நீங்கள் அந்த ஆங்கிளில் பார்த்துக்கோங்க. அது உங்கள் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் விடுறேன் நான், ஏன்னா அது ரொம்ப ஒரு முக்கியமான தருணம். சரி, அடுத்து நம்ம இங்கே ரஷ்யாவுக்கு எதிராக ப்ளஸ் வந்து காசாவுக்கு எதிராக, காசாவுக்கு ஆதரவாக இஸ்ரேல் வந்து தீ இஸ்ரேலில் ஐரோப்பா வந்து தீர்மானம் கொண்டு வராங்க. ஐரோப்பானுடைய தீர்மானத்தில் அங்கே ஒட்டுமொத்த ஆதரவு கிடைக்கல, ரஷ்யாவுக்கும் ஆதரவு கிடைக்கல. அதை விட இங்கே இஸ்ரேலுக்கு என்ன பண்ணிட்டாங்க, ஜெர்மனிலாம் ஒத்துக்கவே இல்லை, அப்போல்லாம் முடியவே முடியாது, பொருளாதார தடைகளும் ப்ரெஷர்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன்ட்டாங்க. ஸோ இரண்டு தீர்மானங்களும் வேஸ்ட்டாக போயிடுச்சு. அங்கேயும் வேஸ்ட்டு இங்கேயும் வேஸ்ட்டு, நீங்கள் எதுக்கு விட்றாங்கன்னு தெரியலன்றது கூடுதல் தகவல். இன்றைக்கி ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, மொத்தமாக நாலு பகுதிகள், லுஹான்ஸ் ஒப்லாஸ்ட் வந்து தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஏழு பர்சன்ட் கைப்பற்றி விட்டோம், டானக்ஸ் வந்து எழுபத்தி ஏழு பர்சன்ட், கெஷன் வந்து எழுபத்தி ஆறு, ஜாப்ரோஷிஷா எழுபத்தி நாலு பர்சன்ட் வந்து கைப்பற்றியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ரஷ்யா ரஷ்யான் பாருங்க, உக்ரைனுடைய தலைநகர் கியூவில் முன்னாள் சபாநாயகர் யாருங்க, உக்ரைனுடைய முன்னாள் சபாநாயகர், இப்போ அவர் இல்லை. அவர் வந்து திடீர்னு ஒரு நபர் வந்து அவர் கூட காரில் ட்ராவல் பண்ணி கொரியர் கொடுக்குற மாதிரி வந்து கன்னில் ஷூட் பண்ணிட்டு ஓடிட்டார். ஏன்னா இவர் ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாடில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த நபர்னு சொல்கிறாங்க, அதனாலன்றாங்க. பட் அவங்க யார் என்னன்னு விசாரணை பண்ணோம். பட் இவர் வந்து யார் அப்படின்னா இந்த வெர்காவா ராதான்னு சொல்லுவாங்க. வெர்காவா ராதா அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கட்டாய இராணுவ சட்டத்தின் கீழே அங்கே மக்களை கட்டாயமாக பிடிச்சிட்டு போயிட்டு எல்லை களத்துக்கு அனுப்புகிற வேலை இவருக்கு. அது தலைமை பொறுப்பில் இருக்கிறாரு. அதில் இவங்க யாராவது பிடிச்சிட்டு போயிட்டு வலுக்கட்டாயமாக அடித்து ஆனால் இறந்துட்டாங்களா என்னன்னு தெரியல, அவங்க வெஞ்சன்ஸ் வந்து ஷூட் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஜெலன்ஸ்கி வந்து உடனடியாக உத்தரவிட்டுருக்கிறார், கொஞ்சம் சீக்கிரமாக எனிமிகளை பிடிங்க செய்யுங்கன்ட்டு. இதுலையுமே கூட எனக்கு உள்குத்து இருக்குது. முன்னாள் சபாநாயகர்ன்றதுனால இவர் லைட்டாக கொஞ்சம் இடையில என்ன பண்ணிட்டாரு, ஜெலன்ஸ்கி கொஞ்சம் தப்பாக போகிறாரு அப்படின்ற மாதிரிலாம் லைட்டாக சொன்னார். அதனால் தனக்கு போட்டியாக வரவங்களை எல்லாமே இவங்க போட்டு தள்ளிட்டு ரஷ்யா தான் காரணமானு சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. யார் பார்த்தாங்க, எதையும் நம்புறதுக்கு வழி இல்லை. அதனால் இது கொஞ்சம் நம்ம பொறுமையாக ஹேண்டில் பண்ணலாம். டென்மார்க் என்ன பண்ணுறாங்க, ஒரு எட்டு புள்ளி அஞ்சு பில்லியன் அளவுக்குங்க ஐயா. ஒரு பில்லியன் அப்படின்னா எட்டாயிரத்தி ஐநூறு கோடி, இல்லை இப்போ எட்டாயிரத்தி எட்நூறு கோடிங்க ஐயா ஒரு பில்லியன் அப்படின்னா. அப்போ இன்டூ நீங்கள் எயிட் போட்டுக்கோங்க. அந்த அளவுக்கான மதிப்பில் பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்சஸ் பிஏசி த்ரீயை வந்து அமெரிக்கா கிட்ட ஆர்டர் வாங்கி ஆறு லான்ச்சர்ஸ், இரண்டு லேடார், முப்பத்தி ஆறு ஜிஇஎம்டி மிசைல்ஸு, இருபது பிஏசி த்ரீ எம்எஸ்சி வந்து வாங்கி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு பேட்ரியாட்டிக் பேட்டரியும் வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு பில்லியன் வருங்க. இது எல்லாமே உக்ரைனுக்காக கொடுக்குறோம். ஆனால் இதில் என்னமே என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, இப்போ ஆடிகார் வந்து ஒரு ஏழை விவசாயிக்கு வாங்கி கொடுத்துடலாம், ஆனால் அவரால் தொடர்ந்து ரன் பண்ண முடியுமான்றதான் கேள்வி. உக்ரைன் தொடர்ந்து நீங்கள் வாங்கி கொடுக்கறது பெருசு இல்லை, எனக்கு ஒரு மாதத்துக்கு வந்து இவ்வளோ தேவைப்படுது, அது முதல்ல கொடுங்கன்னு சொல்கிறாரு. கூடுதல் தகவல். அப்புறம் போலந்து வந்து ஸ்டார்லிங்க்கான பணம் கொடுக்கலன்னு சொன்னாங்கல்ல, இன்றைக்கி அமெரிக்கா வந்து ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் ஒரு இரநூத்தி முப்பத்தொம்பது மில்லியனுக்கான ஒரு பேக்கேஜ் மாதிரி நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் ஒரு எட்நூற்றி இருபத்தஞ்சி மில்லியனுக்கு மேலே செப்பரேட்டாக ஒரு ஏர் லான்ச்சர்ஸும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு அமெரிக்கா மாளிகையினுடைய வெள்ளை மாளிகை சார்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஒரு ஒன் பில்லியனுக்கு மேலே டைரெக்டாகவே அமெரிக்கானுடைய ஆயுதம் தயாரிக்கின்ற தொழிற்சாலைகள் அங்கே உக்ரைனுக்குள்ளே நிறுவுவதும் சரி, உக்ரைனுக்கான ஆதரவு கொடுக்கறதும் சரி, நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். இனி எங்களோட நிறுவனங்கள் அங்கே இருந்து ஆயுதங்களை ப்ரொடெக்ஷன் பண்ணி அவங்கள பாதுகாப்பு செய்யுன்றாங்க. சரி, எல்லா வகையிலும் உங்களுக்கு லாபம் வந்தால் சரி. எப்படி நான் சொல்கிறேன்னா, இப்போ நேட்டோ நாடுகள் வந்து இது வரைக்கும் அவங்களோட டிஃபென்ஸினுடைய எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளோ தெரியுங்களா, ஸ்பெண்டிங் எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னா ஒன்று புள்ளி ஆறு ட்ரில்லியன். எவ்வளோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒன்று புள்ளி ஆறு ட்ரில்லியன் பண்ணியிருக்காங்க. அதில் அமெரிக்காவுடைய கான்ட்ரிபியூஷன் மட்டுமே வந்து தொள்ளாயிரத்தி எண்பது பில்லியன் அளவுக்கு வந்து பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் போலந்து, கனடா அவங்கெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் யாருக்கிட்டுங்க மேஜராக ஆயுதம் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அதாவது அமெரிக்கா மட்டும்தாங்க ஐயா. எப்படி படுத்தா எப்படி பண்ணாலுமே அவங்களுக்கு வந்து லாபம் தாங்க ஐயா. கொசு வந்து இப்படி கமுந்து படுத்தாலும் சரி, மலாந்து படுத்தாலும் சரி, அது வந்து கொழுப்பு எடுத்து வைக்கிற ஒரு லாபம் தான் அவங்களுக்கு. நீங்கள் என்ன பண்ணாலும் சரி பாருங்களேன், சைடு கேப்பில் எங்கள் நிறுவனங்கள் போயிட்டு உக்ரைனுக்குள்ளே நிறுவி ஆயுதங்கள் கொடுக்குறோம், அதுவும் நாங்கள் தான். இப்போ டென்மார்க் அமெரிக்கா கிட்ட பணத்தை கொடுத்து பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வாங்குறது அமெரிக்கா கிட்ட தான் போய் சேருது. இப்போ உக்ரைனுக்கு வந்து அடுத்தடுத்து ஆயுதங்கள் கொடுக்கறனால அவங்க தான் ஒப்புதல் கொடுக்கணும். ஐயோ யார் யார் நீங்கன்ற மாதிரி எங்குதுப்பா எல்லா ஒப்புதலையும் இவங்க கிட்ட கொடுத்துட்டு நல்ல லாபம் அடிக்கிறாங்க. ஏதோ நம்ம எண்ணெயை வாங்கிட்டு நம்ம ஏதோ பண்ணுறது மட்டும்தான் இப்போ வந்து ரஷ்யாவுக்கு பெரிய இஷ்யூவாக இருக்குது. பட் இவங்க பண்ணுறதெல்லாம் பெருசாக நியாயம். உலகத்திலேயேங்க ஆயுதங்களை கொடுத்து அடி அடின்னு அடிக்க வைத்து தான் அமைதி ஏற்படுத்த முடியும் ஒரு தத்துவத்தை உருவாக்கியது இந்த கூட்டணிகள். இது எந்த அளவுக்கு அவங்க ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல, உலகத்தை நம்ப வைக்கிறாங்கன்றது கூடுதல் தகவல். பைடனே பரவாயில்ல, இப்ப அதை விட மோசமா மாறி இருக்கிறார் ட்ரம்ப்புடைய நிர்வாகம். அது என்ன தெரியுமா, கமிஷன் கேட்குறாங்க. இப்ப கமிஷன்னா அந்த புரோக்கரேஜ் ஃபீஸ் வந்து எங்களுக்கு டைரக்டா கொடுங்கன்றாங்க. வெளிப்படையாகவே எங்களுக்கு இருபது பர்சன்ட் கிவ் அவே கொடுத்தே ஆகணுன்றாங்க. பைடன் கூட இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு கிடையாது, ஆனால் இவங்க வெளிப்படையாகவே கேட்குறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. இந்த ஐரோப்பா யூனியனில் என்ன கொண்டு வந்தாலுமே பெருசாக ஃபாலோ பண்ண முடியல. ஏன்னா ரஷ்யாவுக்கு எதிரான தீர்மானமும் சக்ஸஸ் பண்ண முடியறதில்ல, இங்கே இஸ்ரேலுக்கு எதிராகவும் சக்ஸஸ் பண்ண முடியல. அதனால் என்ன பண்ணுறான்னு இதுக்கப்புறம் வந்து வீட்டோ அதிகாரத்தை கேன்சல் பண்ணிட்டு ஓட்டெடுப்பு அடிப்படையில் மெஜாரிட்டி இருந்தால் நம்ம சக்ஸஸ் பண்ணிட்டு போயிடலான்ற மாதிரி வந்து முடிவு எடுத்திருக்காங்க. அதை பொறுத்து இருந்து பார்க்க வேண்டிய தருணம். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டே இரண்டு விஷயம். ஜெர்மனியோட ஃப்ரைட் ரைஸ். அங்கே ஜெர்மனினோடனே இப்போ உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும், தமிழக முதல்வர் அங்கே போயிருக்கிறார், நான் ஃப்ரைட் ரைஸை சந்திக்கிறாரா இல்லையான்றதை உங்களுக்கு கூடிய விரைவில் சொல்கிறேன். சான்சலர் அவர்கள் போய் முதல்வர்களை வரவேற்கிறாரா என்ன ஏது, என்ன தொழில் முதலீடுனா அங்கே சான்சலர் இல்லாமல் எப்படி சான்சலரோட சந்திப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அது எந்த அளவுக்கான சந்திப்புகள் இருக்குது இல்லை சந்திக்கலையான்னு எனக்கு ஒன்றும் ஃபுல் டீட்டெயில் எதுவுமே ஒன்றும் வரல. வந்ததுன்னா உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஜெர்மனியில் இருக்கக்கூடிய மக்கள் கண்டிப்பாக தகவலையும் கொடுப்பார்கள். அதையும் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய பெண்களும் கட்டாய இராணுவ சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க ஜெர்மனின்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. ஸோ அதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஆல்மோஸ்ட்டு பாகிஸ்தான் வந்து பெரிய ஃப்ளட்டால் பாதிக்கப்பட்டிருக்கான். இதுவரை இல்லாத அளவுக்கு ஆஃப் மில்லியன் ஒரு அஞ்சு லட்சத்துக்கு மேலே மக்கள் எவக்கேட் பண்ணியிருக்காங்களாம். பாகிஸ்தானில் இந்த இப்போ வந்து ஒஸ்ட்டு ஃப்ளட் தான், பெரிய அளவுக்கான ஃப்ளட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஜம்மு காஷ்மீரில் பொழிகிற மழையை ஃபுல்லாகவே அப்படியே பாகிஸ்தானுக்குள்ளே தானே போகுது. அவங்க எப்போ அந்த அணையை நாங்கள் தகர்க்கிறோன்னு சொன்னாங்களோ, கூல் டவுன் பேபி, நாங்கள் உங்களுக்கு அனுப்புகிறோம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அப்போ இருந்து மழை சும்மா பொழிஞ்சு தள்ளிட்டு இருக்கு. பஞ்சாப் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. பஞ்சாப் பஞ்சாபு கீழே அப்படியே பாகிஸ்தான் ஓட்டி தானே போகும். அதனால் எல்லாமே ஃபுல்லாக அந்த பள்ளத்தை நோக்கி போனாலும் பாகிஸ்தான் பெருசாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.